என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த மாற்றத்தோடு உன் வாழ்விற்கு தேவையான திருப்பம் இன்னும் 3 நாட்களில் உன் வாழ்வை தேடி வரப்போகின்றது. நல்ல நல்ல மாற்றத்திற்காகவும் உன் வாழ்வில் வசந்தம் வீச வேண்டும் என்பதற்காகவும் நெடு நாட்களாகவே நீ காத்திருந்து விட்டாய். இந்த கணபதியிடம் பலமுறை நீ மன்றாடி கேட்டாய். அப்பா, இதை மட்டும் நடத்தி கொடுங்கள் என்று என்னிடம் நீ கேட்ட விஷயங்களை சிறிதும் தாமதிக்காமல் உனக்கு நடத்தியே கொடுத்தாக வேண்டும் என்று தீர்மானித்து இன்னும் 3 நாட்களில் மிகப்பெரிய விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுக்க தயாராகிவிட்டேன். எந்தெந்த இன்பங்களுக்காக உன்னுடைய வாழ்க்கை ஏங்கிக் கொண்டிருந்ததோ அந்த இன்பங்களை எல்லாம் வரிசையாக இனி உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். சர்வ நிச்சயமாக சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நீ இவ்வளவு உத்வேகத்தோடு தன்னம்பிக்கையோடு சமாளிப்பதை பார்த்தால் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அதை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. என் குழந்தையாகிய நீ இத்தனை சோதனைகளை சந்தித்த பொழுதிலும் அத்தனையும் தாங்கிக் கொண்டு இவ்வளவு திறமைகளை உள்ளடக்கி கொண்டு இவ்வளவு வேகமாக நீ தன்னம்பிக்கையோடு வேலை செய்வதை பார்த்தால் உன் மீது எனக்கு மிகவும் மரியாதை வருகின்றது. என் குழந்தையே, என் மீது நீ வைத்திருக்கும் பக்தி உன் மீது நான் வைத்திருக்கும் மரியாதைக்கு சமமாகிவிட்டது. இனி உன்னையும் என்னையும் யாராலும் பிரித்துவிட முடியாது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் நிறைந்திருப்பதை இருவருமே உணரப்போகின்றோம். உன் வாழ்விற்கு ஏராளமான நன்மைகளோடு இன்பத்தையும் அள்ளி கொடுக்க இந்த கணபதி முடிவு செய்து விட்டேன். வினைகள் எல்லாம் தீர்க்கும் விநாயகன் நான் உன் வாழ்க்கையில் விளக்கேற்ற வந்து விட்டேன். ஒளி தீபத்தை இன்றைய தினத்திலிருந்து ஏற்றி வைத்திருக்கின்றேன் என் குழந்தையே. இருள் அனைத்தும் விலகி ஒளிமயமான வாழ்க்கை உன்னுடைய இந்த பிறவியில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இனி நீ பெறப்போகும் இன்பம் உனக்கு பெரும் இன்பத்தை கொடுக்கும். பெரும் அதிர்ச்சியை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக சற்று நேரத்தில் மாறியும் விடும். இத்தனை நாட்களாக, இத்தனை மாதங்களாக, ஏன் இத்தனை வருடங்களாக காத்திருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் 3 நாட்களில் நிறைவேறப் போவதை நினைத்து இப்பொழுதே நீ மகிழ்ச்சி கொள். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை தான் எப்பொழுதும் நானும் விரும்புகின்றேன். தன்னம்பிக்கை என்கின்ற ஒன்று உனக்குள் எந்த அளவிற்கு நிரம்பி இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் நிரம்பி இருக்கும். உன்னுடைய கண்கள் கலங்குவதை பார்த்தால் என்னுடைய மனம் வலிக்கின்றது. என்னுடைய மனம் நலமாக இருக்க வேண்டுமானால் என்னுடைய இதயம் எந்த வலிகளையும் அனுபவிக்க கூடாது என்று நீ எண்ணினால் உன் கண்களிலிருந்து துளி கண்ணீர் கூட இனி வரும் நாட்களில் நான் பார்க்கக்கூடாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நான் அள்ளி தருவேன் என் குழந்தையே. உன் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் எப்பொழுதும் தள்ளிவிட மாட்டேன். நீ கீழே விழும் தருணங்களில் கூட என்னுடைய கரங்கள் உன்னை காக்கும் கரங்களாக எப்பொழுதும் இருக்கும்.
நம்பிக்கை என்ற ஒன்றை உனக்கு எப்பொழுதும் இந்த தும்பிக்கையான் கொடுத்து கொண்டே இருப்பேன். வாழ்க்கையில் நீ மிக பெரிய அளவில் வெற்றியை காணப்போகின்ற நேரம் வந்து விட்டது. பல இன்பமயமான நிகழ்வுகளெல்லாம் உன் வாழ்வில் நீ சந்திக்கப் போகின்ற அந்த தருணங்கள் எல்லாம் நலமாகவே கைகூடி வரப்போகின்றது. உன்னுடைய கண்ணெதிரில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீ சில சமயங்களில் பயப்படுகின்றாய். எதற்காக இப்படி நடக்கின்றது என்று தெரியாமல் குழம்புகின்றாய். பல தவிப்புகளோடும் பல ஏக்கத்தோடும் ஆதங்கங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் நல்ல தைரியத்தை கொடுத்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக நீ சமாளித்து உன் வாழ்க்கை பயணத்தை தெளிவாக கடக்க நான் உனக்கு உதவியாக இருப்பேன். யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இந்த கணபதியின் அருளோடு நீ நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உன்னால் தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக அமைந்தும் விடும். தீர்க்க முடியாத பிரச்சனை என்றும் எதுவும் இல்லை, வாழ முடியாத வாழ்க்கை என்றும் எதுவும் இல்லை. எல்லாமே நம் கையில் தானே இருக்கின்றது. நம் வாழ்க்கை நம் கையில். அதை நாம் எப்படி வாழ்கின்றோம் என்கின்ற முயற்சி என்பது ஒவ்வொரு நாளும் தெளிவாக வெளிப்பட வேண்டும். அந்த முயற்சியானது இறைவனுடைய அருளோடு வெற்றியை பெறும் பொழுது அது மாபெரும் இன்பத்தை கொடுக்கும். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு உன் மனதில் இருந்து வெளிப்படுகின்ற எண்ணங்கள் யாவும் மிகவும் நல்லனவாகவும் அழகாகவும் எப்பொழுதும் இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். எதிர்மறையான எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலும் சிந்தனையிலும் வெளிப்படாதவாறு என்னுடைய அருள் உன் மனதில் மேலோங்கி நிற்கும். என்னுடைய மனதை மகிழ்விக்கும் வகையில் பக்தியை நீ அதிகமாக செலுத்தி கொண்டு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கும் வகையில் நானும் ஏராளமான இன்பங்களையும் நன்மைகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பேன். சந்தோஷமான தருணங்களை நீ அதிகம் அனுபவிக்க இனி வரும் நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. இந்த கணபதியினுடைய கரங்களால் உன் வாழ்விற்கு மேலும் மேலும் இன்பம் வந்து சேரும். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து யோசிப்பதை காட்டிலும் தேவையான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ செய்து காட்ட தயாராக வேண்டும். வினையை தீர்க்கும் விநாயகன் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் சற்று நேரத்தில் போக்கி விடுவேன். நீ நினைக்கும் காரியத்தை நினைத்தபடியே நடத்தியும் கொடுப்பேன். என்னுடைய அன்போடும் அரவணைப்போடும் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும். வலிகளை அனுபவித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனி நலன்களை அதிகமாக சந்திக்கும். தீர்வு கிடைக்காத பிரச்சனைகளுக்கு எல்லாம் இனிவரும் நாளில் தீர்வு கிடைத்துவிடும். கஷ்டங்கள் மேலாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி நீ இஷ்டப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய நிலையில் நிச்சயம் வரும். எல்லாம் கிடைக்கும், நடக்கும், முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை ஒன்றுதான் உன்னை எப்பொழுதும் வாழ வைக்கும். எல்லா சங்கடங்களையும் கடந்து வந்து விட்டாய். கை நீட்டி நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கவில்லை என்பதால் மனம் நொந்து போகாதே.
என்னுடைய கரங்களை கொண்டு உன்னுடைய வாழ்விற்கு இனி ஏராளமான உதவிகளை கொடுத்து கொண்டே இருப்பேன். உனக்கு கரங்கள் பத்தாது அதை பெறுவதற்கு. கலங்கிய காலங்கள் எல்லாம் முடிந்து உன்னுடைய கரமானது மிகவும் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை மேம்படும். எட்ட முடியாத உயரத்தை எட்டி பிடிக்க முடியாமல் நீ தவித்தது போதும். வெற்றியை தானாக நீ எட்டி பிடிக்கக்கூடிய உயரத்தில் நான் வைத்து நீ மகிழ்வதை பார்த்து நான் ரசிப்பேன். மகிழ்ச்சியின் படிக்கற்களில் இப்பொழுது நீ முதலடியை எடுத்து வைத்து விட்டாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையே இனி இன்பத்தின் எல்லைக்குள் செல்லும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் வார்த்தைகள் அல்ல, ஒவ்வொன்றும் என்னுடைய சத்திய வாக்குகள், உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய வாக்குகள். கடந்து வந்த பாதைகள் கஷ்டத்தை கொடுத்தாலும் இனி நடக்கப் போகும் பாதைகள் உனக்கு இன்பத்தை தான் கொடுக்கும். கவலையோடு இருக்காதே என் குழந்தையே, உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. இன்னும் 3 நாட்களில் மாபெரும் இன்பம் உனக்காக காத்திருக்கின்றது. பரிபூரண ஆசிர்வாதத்தை உன்னுடைய துயரை துடைக்க வேண்டும் என்று நான் உடனடியாக வழங்கிவிட்டேன். இனி எந்த ஒரு தொல்லையும் உன்னை சந்திக்காமல் எல்லா இன்பமும் உன்னை சந்திக்க ஆணையுமிட்டு விட்டேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை தேடி வர வேண்டிய அத்தனை இன்பங்களும் தானாக தேடி வரும். உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்வதில் எப்பொழுதும் ஒரு தொய்வை காட்டாதே. தொடர்ந்து செய், அதற்கான பலன் தானாக கிடைக்கும். மிக பெரிய இன்பம் உன்னை தேடி வரப்போகின்றது என்று கூறியிருக்கின்றேன் அல்லவா? அதனால் முகத்தில் எப்பொழுதும் புன்னகையோடு இரு. சோகமாக இருப்பதையெல்லாம் கைவிட்டுவிட்டு இன்று முதல் இக்கணம் முதல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்துக்கொள். அந்த முடிவுதான் உன் உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். உன் வாழ்க்கை இனி ஆரோக்கியமாக இருக்கும். நல்லது நடக்கும்.